Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் நாட்டுக்கோழி மல்லி மிளகு வறுவல் தான் செய்ய போகிறோம். எல்லா வகையான சாதத்துக்கும் இது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ரொம்ப சுலபமாக பேச்சுலர்ஸ்க்கு தகுந்த மாதிரி இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகப்படியான தீயில ஒரு விசிலும் குறைஞ்ச தீயில மூணு விசிலும் விட்டு எடுத்தால் நாட்டுக்கோழி நல்லாவே வெந்துடும். மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ திறந்து வச்சுருக்கேன். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நூறு கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை கப் அளவுக்கு மல்லித்தழையை நறுக்கி வச்சுருக்கேன், இதில் முக்கால்வாசி அளவு போட்டுக்கலாம். மீதி இருக்கிறத கடைசியில் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதோட நம்ம வேக வச்சிருந்த நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். நாட்டுக்கோழிக்கு பதிலாக பிராய்லர் கோழியிலையும் இதை செய்யலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்கட்டும். பேனில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள். காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பையும் இடித்து வச்சிருக்க இதையும் போட்டுக்கலாம். அளவான தீயிலேயே ஒரு நிமிஷம் இதை வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மசாலா பவுடரை சிக்கனோட சேர்த்துடலாம். நாட்டுக்கோழியில் மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும்.
பெரட்டி விட்ட பிறகு உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு ட்ரையாக வேணுமோ அந்த அளவுக்கு தீ அதிகப்படுத்தி வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு செமி கிரேவியாக இருந்தால் கொஞ்சம் ஆறும்போது ட்ரையாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கூடவே மீதி இருக்கிற மல்லித்தழையும் சேர்த்து கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த நாட்டுக்கோழி மல்லி மிளகு வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.